அறுசமயச் செடியதனை அடி அறுத்தான் வாழியே. அடர்ந்து வரும் குதிட்டிகளை அறத் துறந்தான் வாழியே. செறுகலியைச் சிறிதுமறத் தீர்த்து விட்டான் வாழியே. தென்னரங்கர் செல்வ முத்தும் திருத்தி வைத்தான் வாழியே. மறையதனில் பொருள் அனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே. மாறனுரை செய்த தமிழ்மறை வளர்த்தோன் வாழியே. அறமிகு நற்பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே. அழகாரும் எதிராசர் அடியிணைகள் வாழியே. பதவுரை. அறுசமயச் செடியதனை வேதத்துக்குப் புறம்பான ஆறு மதங்களான மரங்களை அடியறுத்தான் வேரை வெட்டியவர் வாழியே நித்தியமாக வாழ வேணும். அடர்ந்து வரும் கூட்டமாய்க் கூடி மேலிட்டு வருகிற குதிட்டிகளை வேதத்திற்கு அவப்பொருள் கூறும் சமயத்தவர்களை அறத்துறந்தான் வாசனையோடே துறந்தவர் வாழியே நித்தியமாக வாழ வேணும். செறுகலியை இழை எல்லாவற்றுக்கும் காரணமாய் உலகெங்கும் கெட்டியாய் மூடி வருகிற கொடிய கலியை சிறிதும் கொஞ்சமும் அற இல்லாதபடி தீர்த்துவிட்டான் வாழியே. போக்கடித்தவர் நித்தியமாய் வாழ வேணும். தென்னரங்கர் செல்வமுத்தும் அழகு நிறைந்தவரான பெரிய பெருமாளுடைய திருச்செல்வம் எல்லாவற்றையும் திருத்தி வைத்தான் வாழியே. கட்டளைப்படி பண்ணி அருளினவர் நித்தியமாய் வாழ வேணும். மறையதனில் வேதத்தில் தெரிவிக்கிற பொருள் அனைத்தும் அர்த்தங்கள் எல்லாம் வாய்மொழிந்தான் வாழியே. ஸ்ரீபாஷ்யம் முதலான நூல்கள் மூலமாக அருளிச் செய்தவர் நித்திய மங்களமாய் வாழ வேண்டும். மாறன் உரை செய்த நம்மாழ்வார் அருளிச் செய்த தமிழ்மறை திராவிட வேதத்தை வளர்த்தோன் வாழியே. வளரச் செய்தவர் நித்தியமாய் வாழ வேணும். அறமிகு அதன் கருத்தான சரணாகதி உலகில் வளர நற்பெரும்பூதூர் விலட்சணமான பெரும்பூதூரில் அவதரித்தான் வாழியே. திருவவதரித்தவர் நித்தியமாய் வாழ வேணும். அழகாரும் திருமேனி அழகு நிறைந்த எதிராசர் எதிகளுக்கெல்லாம் தலைவரான ராமானுசர் அடி இணைகள் எல்லாருக்கும் பற்றப்படுமதான இரு திருவடிகள் வாழியே நித்திய மங்களமாய்ச் செல்ல வேணும்.